திமுக கூட்டணியை விட்டு வெளியேற மாட்டோம் என்று selvaperunthagai ஆணித்தரமாக கூறி வருகிறார். congress திமுக கூட்டணியில் தவிர்க்க முடியாத கட்சியாக உள்ளது. மத்தியில் காங்கிரசிற்கு திமுக ஆதரவு கொடுப்பதும் rahulgandhiயுடன் ஸ்டாலினுக்கு உள்ள நட்பால் congress திமுகவை விட்டு வெளியே வராது என கூறப்பட்டது. திமுகவில் ஏற்பட்ட சலசலப்பால் காங்கிரசுக்கு திமுக நெருக்கடி கொடுக்க தொடங்கியுள்ளது. ஸ்டாலின் டெல்லி congress தலைமையிடம் பேசிதான் தமிழக மாநில தலைவராக selvaperunthagai நியமிக்கப்பட்டார் என பேச்சுக்கள் அடிபட்டது. இந்த நிலையில் கடந்த பாராளுமன்ற தேர்தல் வந்தபோது selvaperunthagai கூடுதலாக காங்கிரசுக்கு தொகுதிகள் கேட்டு பெற வேண்டும் என பேசினார். இதற்கு டெல்லி தலைமையும் ஓகே சொன்னது. ஆனால் கடைசி நேரத்தில் பத்து சீட் மட்டுமே பெற்றுக்கொண்டு போட்டியிட்டது. இந்த முறை நடக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில் உள்ள கட்சிகள் எல்லாம் திமுகவிடம் அதிக தொகுதிகளை கேட்க இருப்பதாக பொதுவெளியில் பேச தொடங்கியுள்ளன. ஆனால் congress மட்டும் தன்னிச்சையாக செயல்பட்டு வருகிறது. இந்த நிலையில்தான் selvaperunthagai க்கு டிமிக்கி கொடுத்துள்ளது திமுக. கடந்த மாதம் சட்டசபை தொகுதி வாரியாக திமுக நிர்வாகிகளை தனித்தனியாக சந்தித்து முதல்வர் ஆலோசனை நடத்தி வருகிறார். நேற்று மயிலாப்பூர், டி நகர், ஸ்ரீபெரும்புதூர் ஆகிய மூன்று சட்டசபை தொகுதிகளின் நிர்வாகிகளை சந்தித்து ஆலோசனை நடத்தினார். இதில் இந்த சட்டசபை தொகுதிகளுக்கு உட்பட்ட பகுதி, ஒன்றிய, நகர, பேரூராட்சி செயலர்கள் பங்கேற்றனர். அப்போது ஸ்ரீபெரும்புதூர் சட்டசபை தொகுதி நிர்வாகிகள் கடைசியாக இரண்டாயிரத்தி ஒன்றில் ஸ்ரீபெரும்புதூரில் திமுக போட்டியிட்டது. அதன் பின் கூட்டணிக்குத்தான் ஒதுக்கப்படுகிறது. கருணாநிதி ஆட்சியில் ஸ்ரீபெரும்புதூர் பெரும் தொழில் நிறுவனங்கள் நிறைந்த தொகுதியாகவும் மாறியது. ஸ்ரீபெரும்புதூர் என்பது ஒட்டுமொத்த தமிழக தொழில் வளர்ச்சியின் அடையாளம். ஆனால் அந்த தொகுதியில் திமுக போட்டியிடாமல் கூட்டணியான congress சார்பில் selvaperunthagai போட்டியிட்டார். திமுகவும் அவருக்கு வேலை பார்த்து அவரை வெற்றி பெறச் செய்தது. ஆனால் அவருடைய ஆதரவாளர்கள் அந்த தொகுதியில் இருக்கும் பல்வேறு தொழிற்சாலைகளில் பணிகளை எடுத்து செய்து தங்களை வளப்படுத்திக் கொண்டனர். அவரால் திமுகவினருக்கு எந்த புரோஜனமும் இல்லை. இருந்தபோதும் தொகுதியை திமுக தொகுதியாக மாற்றி வைத்திருக்கிறோம். வரும் தேர்தலில் திமுக இந்த தொகுதியில் போட்டியிட்டால் கட்சி நிச்சயம் வெற்றி பெறும். இந்த சூழலில் அடுத்தடுத்த தொகுதியை காங்கிரசுக்கு விட்டுக் கொடுக்க கூடாது. திமுக தான் போட்டியிட வேண்டும். கட்சியினரின் விருப்பத்தை ஏற்று திமுகவை சார்ந்தவரையே கட்சி தலைமை வேட்பாளராக்கினார். அவரை கட்டாயம் வெற்றி பெற வைப்போம் என ஸ்டாலினிடம் தெரிவித்ததால் முதல்வரும் ஓகே சொன்னதாக கூறப்படுகிறது. இதனால் இந்த முறை சீட்டும் அதிகமாக கேட்க முடியாது, நினைத்த இடத்தில் congress போட்டியிட முடியாது என்பதால் நிர்வாகிகளை எப்படி அணுகுவது, புதிய தொகுதியில் போட்டியிட்டால் வெற்றி பெற முடியுமா, selvaperunthagai இதனை டெல்லிக்கு தெரிவித்தால் என்ன ஆகும் என புலம்ப தொடங்கியுள்ளாராம்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.